மகாபெரியவாசன். புது வருடம் பிறந்து விட்டது. இந்த புது வருஷத்துக்கு எல்லாருமே ஒரு சங்கல்பம், ஏதாவது ஒரு கோல் செட் பண்ணணும், ஒரு லட்சியம் அப்படின்னு ஒன்று இருக்கணும் அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஏன் அப்படின்னா வாழ்க்கை அப்படிங்கிறது ஏதாவது ஒரு லட்சியத்துக்காக வாழ வேண்டியது. அந்த லட்சியம் எப்படி இருக்கும் அப்படின்னா உயர்வானதாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு சந்தேகம் வரும். நாங்கள்லாம் இல்லத்தரசி, நாங்கள்லாம் வயசானவங்க, நாங்கள்லாம் வீட்டில் தான் இருக்கோம், எங்களுக்கு என்ன பெரிய லட்சியம் இருக்க முடியும்? பெருசாக படிக்கிறாங்க, பெருசாக வேலைக்கு போகிறாங்க, அவங்க வேணால் லட்சியம் வைக்கலாம், இன்னும் மேலே மேலே சம்பாதிக்கணும், இதை அடையணும், அதை அடையணும், இதை வாங்கணும், அதை வாங்கணும் அவங்க நினைக்கலாம். நாங்களாம் என்னங்க பண்ணுறது அப்படி நம்மளுக்கு தோணும் இல்லையா? அது ஒன்றும் கிடையாது. இப்போ சாதாரணமாக பெரிய பெரிய விஷயங்கள் சாதிக்கிறதுக்கு தான் லட்சியம் அப்படின்னு கிடையாது. நம்ம செய்யக்கூடிய வேலைகளையே இன்னும் சிறப்பாக செய்யலாம். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் ஒரு இல்லத்தரசி அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த இல்லத்தரசி அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி சாதாரண வேலை கிடையாதுங்க. ஒரு ஆஃபீஸில் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு போஸ்டிங், அந்த வேலையை உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் செஞ்சுட்டு வந்துட்டா போதும். ஆனால் இல்லத்தரசிங்கிற வேலை எப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நம்மக்கிட்ட தாங்க. நம்ம தான் எல்லாத்தையுமே பண்ணணும். நம்மளுக்கு யார் அசிஸ்டன்ட் கிடையாது, செக்ரட்டரி கிடையாது, பிஏ கிடையாது, நமக்கு கீழே வேலை பார்க்குறவங்கன்னு ஒரு 10-15 பேர் யாரும் கிடையாது. ஒரே ஆள். அந்த ஒரு ஆளுக்கு எத்தனை கைகள் இருக்கணுமோ அத்தனை கைகள் இருக்கணும், எத்தனை விதமாக யோசிக்கணுமோ அத்தனை விதமாக யோசிக்கணும். அதாவது இப்போ எப்படி யோசிக்கணும் அந்த இடத்துல அப்படின்னா, கணவனுக்கு நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சிறந்த மந்திரி போல நம்ம யோசிக்கணும். குழந்தைகளுக்கு யோசிக்கும் பொழுது ஒரு நல்ல ஆசானாக யோசிக்க வேண்டும். இப்போ மாமனார் மாமியார் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு சிறந்த வைத்தியரை போல யோசிக்கணும். இப்படிலாம் பார்த்து பார்த்து நம்ம யோசிச்சு யோசிச்சு வேலைகள் செஞ்சு செஞ்சு செய்யணும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இல்லத்தரசியை பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க வீட்டுக்கு போனோம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க வீடு அப்படி லக்ஷ்மிகரமாக இருக்குங்க. வீட்டை பார்த்தாலே அப்படி கண்ணாடி மாதிரி இருக்கும். சின்ன வீடாக இருந்தாலும் சரி அவ்வளவு அழகாக வச்சுருப்பாங்க. ஒவ்வொரு பொருளையும் வச்சுருக்க நேர்த்தியை பார்த்தாலே அழகாக இருக்கும். அவங்க சமைக்கிற சாப்பாடு சாப்பிட்றதுக்கே அப்படி தேவாமிர்தமாக இருக்கும். இதெல்லாம் என்னங்க பண்ணியிருக்காங்க, அந்த வித்தியாசத்தை கொடுக்குறாங்க. சின்ன விஷயமாக இருந்தாலும் அதையும் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு அதை செய்கிறதுல அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்குது, அதில் அவங்களுக்கு ஒரு பெருமை கிடைக்குது. எனக்கு தெரிந்த வேலையை நான் சிறப்பாக, என்னால் 100% நான் 200% நான் போட்டிருக்கேங்க எஃபர்ட்டு, அந்த அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன மாதிரி கண்டிப்பாக யாருமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பேர் என்னால் வாங்க முடியுது. இது போல் எவ்வளவோ விஷயங்கள் இப்போ வயதாயிருச்சு அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு அவ்வளோதான் நம்ம வாழ்க்கை நம்ம நினைக்கிறோம் இல்லையா? கிடையாது. அப்போ தான் நம்முடைய வயது அதிகமாகறதுனால நமக்கு நிறைய ஓய்வு நேரம் கிடைக்குது. அந்த ஓய்வு நேரத்தை நம்ம எப்படி அழகாக உபயோகப்படுத்தலாம், மற்றவர்களுக்கு உபயோகப்படுத்துகிற மாதிரி எப்படி மாற்றலாம், நம்மால் மற்றவர்களுக்கு எப்படி உதவ முடியும், எப்படிலாம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா அந்த நேரம் கூட மிகவும் அழகாக இருக்கும். அப்போ நாம் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலையே மிகவும் அழகாக இருக்கும். நாம் இருந்தால் அவர்களுக்கு ஒரு தைரியமாக இருப்பது போல இருக்கும். இதெல்லாம் பண்ணுறது. ஆக இந்த புது வருஷத்தில் என்னால் எதுவும் செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம யாருமே யோசிக்க வேணாம். எல்லோராலும் எதுவும் செய்ய முடியும். அதாவது அவரவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களை இன்னும் சிறப்பாக செய்தால் நீங்கள்தான் அதில் சிறந்தவர்களாக இருப்பீர்கள். சமையலாக இருந்தாலும் சரி, பாடல் பாடுவதாக இருந்தாலும் சரி, இல்லத்தை அலங்கரிப்பதாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் சரி, அதில் ஒரு நேர்த்தியை கொண்டு வர வேண்டும். அதுதான் இங்கே சொல்லக்கூடிய ஈடுபாடு. ஆக அந்த வேலை அப்படிங்கிறது ஒரு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும். அப்படி ஈடுபாட்டோடு செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அது மிகவும் பெரிய பாரமாகவே தெரியாது. அதை கூட ரொம்ப சந்தோஷமாக செய்கிறது போல இருக்கும். அப்போ நாம் அந்த இடத்தில் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே சந்தோஷமாக நமக்கு அனுசரித்தாற் போல்தான் அத்தனையும் நடக்கும். அப்போ அதை முடிச்சிட்டோமா? ஆக ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கணும் அப்படின்னா இன்னைக்கு என்னால் எவ்வளவு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ அதை நான் பண்ணணும். இதை அப்படியே வச்சுட்டு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை இனிமே நாம் செய்ய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கணும். அந்த முடிவை எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அனைவருமே வெற்றியாளர்களாக மாற முடியும். இதற்கு வயது அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. மகாபெரியவாச்சரணம்.